Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனல் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை பன்னிரெண்டாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதத்தின் கடைசி முகூர்த்த தினமான இன்று பத்திரப்பதிவுக்கு கூடுதல் டோக்கன் வழங்கப்படும் என்று பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமைத் தொகை கேட்டு மேல்முறையீடு செய்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கும் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். பூமியை விட நிலவின் நேரம் வேகமாக ஓடத் தொடங்கியுள்ளது. நிலவின் நேரம் ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழு மைக்ரோ வினாடிகள் வேகமாக ஓடுவதாக நாசா தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று அறுபத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள், பெரியபாளையம் பவானி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. பராமரிப்பு பணியின் காரணமாக திருச்சியிலிருந்து ஹவுரா செல்லும் ரயில்களின் நேரம் இன்று பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய மூன்று தேதிகள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி திருச்சியிலிருந்து மதியம் ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு ரயில் புறப்படும் என்று ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. ஊரகப் பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தருமபுரி மாவட்டம் பாளையம்புதூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே அரசு சார்பில் இலவச வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தில் முறைகேடு. பயனாளி பெயரில் போலி வங்கி கணக்கு தொடங்கி பணத்தை கையாண்டவர்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் டெல்லி மருத்துவமனையில் அனுமதி. கடுமையான முதுகுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் திருமணம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. அம்பானி இல்ல திருமண விழாவில் உள்ளூர் முதல் உலக பிரபலங்கள் வரை பங்கேற்பு. சட்டப்படி திருமணம் செய்து கொண்டால் மட்டுமே கணவர் என்று அழைக்க முடியும். லிவிங் டுகெதர் உறவுமுறை திருமணம் அல்ல என்று கேரள உயர்நீதிமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்திற்கு காவிரியில் இன்று முதல் ஒரு டிஎம்சி தண்ணீர் திறக்க கர்நாடகாவுக்கு உத்தரவு. காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரையை கர்நாடகா கடைபிடிக்குமா என எதிர்பார்ப்பு. பாசனத்திற்காக பவானிசாகர் அணையிலிருந்து இன்று முதல் அடுத்த நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறப்பு. ஈரோடு மாவட்டத்தில் நாற்பதாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் என எதிர்பார்ப்பு. மதுபான கொள்கை வழக்கில் அமலாக்கத்துறை கைதுக்கு எதிராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா இன்று முக்கிய தீர்ப்பை வழங்குகிறார். அக்னிபாத் திட்டத்தில் பணிபுரிந்த இராணுவ வீரர்களுக்கு மத்திய ஆயுதப்படையில் பத்து சதவீத இடஒதுக்கீடு. அக்னிபாத் திட்டத்தை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் கூட்டமைப்பு மீண்டும் போராட்டம் அறிவிப்பு. குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் மற்றும் விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. முன்னாள் அமைச்சர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசி கைது செய்யப்பட்ட சாட்டை துரைமுருகன் விடுதலை. வழக்கின் முகாந்திரம் இல்லாததால் சாட்டை துரைமுருகனை நீதிமன்ற காவல் அனுப்ப தேவையில்லை என நீதிபதிகள் உத்தரவு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மு க stalin அவர்கள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம். நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களின் வாழ்க்கை தரமும் உயர வேண்டும். நாட்டின் வளர்ச்சிக்கு பங்காற்ற பயிற்சி ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு பிரதமர் மோடி அறிவுறுத்தல். கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்காக துறைமுகம் தூண்டில் வளைவு அமைக்கப்படுவதால் கடற்கரை கிராம மக்கள் பாதிப்பு. பணியை தற்காலிகமாக நிறுத்தி மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என சபாநாயகர் அப்பாவு வலியுறுத்தல். நீட் தேர்வு முறைகேடு வழக்கில் முக்கிய குற்றவாளி ராகேஷ் ரஞ்சன் பாட்னாவில் கைது. நீட் முறைகேடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் உள்ளதால் விசாரணையை தீவிரப்படுத்த சிபிஐ. விம்பிள்டன் டென்னிஸ் அரையிறுதிப் போட்டியில் கிரஜிகோவா மற்றும் பவுலினி வெற்றி. முன்னணி வீராங்கனை ரைபக்கினா அரையிறுதியில் அதிர்ச்சி தோல்வி அடைந்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸிலும் வெஸ்ட் இண்டீஸ் அணி தடுமாற்றம். வெற்றி விளிம்பில் இங்கிலாந்து கிரிக்கெட் அணி. சேலம் அணிக்கு எதிரான T N P L T twenty cricket போட்டி நெல்லை அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. இலங்கை டி டுவெண்டி அணி கேப்டன் பொறுப்பில் இருந்து ஹசரங்கா விலகல். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இலங்கை அணி படுதோல்வி அடைந்த நிலையில் இந்த அறிவிப்பை வனிந்து ஹசரங்கா அறிவித்துள்ளார். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் இருநூறு அதிகரித்து ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பதுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் ஒரு ரூபாய் உயர்ந்து நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.